தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் 26/8/2025, தேர்வு எண் 23, அலகு 4ல் தாயுமானவர் மற்றும் பட்டினத்தார் பற்றிய குறிப்புகள். நிறைய பேர் விவாதம் பண்ணிட்டு இருந்தீங்க, கலந்துரையாடல் நடந்துகிட்டு இருந்தது. நல்லபடியாக மகிழ்ச்சியாக இருந்தது, பரவாயில்ல. நாளைக்கு ஒரு நாள் அலகு 4 ஒரு வினா ஒரு தேர்வு இருக்குது. அதுக்கப்புறம் அலகு 4 முடிய இருக்குது. இப்போ இன்னைய தாயுமானவர் மற்றும் பட்டினத்தார் பற்றி ஒரு 10 வினாக்கள் தான் எடுத்திருக்கோம். அதனால் இந்த தேர்வு முடிப்போம், அப்புறம் பேசலாம். வினாயன் 1, தாயுமானவர் குறிப்புகள். இவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. 2, விஜயரங்கநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் அமைச்சராக இருந்தவர். 3, காலம் 18ஆம் நூற்றாண்டு. விடைக்குறி பார்த்தீங்க அப்படின்னா 1 3 சரி 2 தவறு, 1 2 சரி 3 தவறு, 1 3 தவறு 2 சரி, 1 2 தவறு 3 சரி. எதுன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் 2, தாயுமானவர் சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அமைப்பு யாது? இதனோட கட்டமைப்பு என்ன? 4 உட்பிரிவு 1542 பாடல்கள், 4 உட்பிரிவு 1452 பாடல்கள், 5 உட்பிரிவு 1452 பாடல்கள், 5 உட்பிரிவு 1542 பாடல்கள். அது இதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினாயன் 3, தாயுமானவர் பாடலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யார்? உமரு கத்தாப், அபுல் காசிம் மரைக்காயர், கேடிலியப்பர், குணங்குடி மஸ்தான் சாஹிபு. வினாயன் 4, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இது யாருடைய கூற்று? தாயுமானவர், அருணகிரியார், பட்டினத்தார் இவர்களில் யாரும் இல்லை. வினாயன் 5, பட்டினத்தார் பற்றிய செய்திகள். இவற்றில் தவறான இணையை தேர்வு செய்யணும். இயற்பெயர் சுவேதராண்யர், பிறந்த ஊர் காவிரி பூம்பட்டினம், இவரின் சீடர் பத்திரகிரியார், அடக்கம் பெற்ற தலம் திருவான்மியூர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கோம். இதில் எது தவறான இணை என்பதை தேர்வு செய்யுங்க. வினாயன் 6, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. பட்டினத்தில் பிறந்ததால் இவர் பட்டினத்தார் என அழைக்கப்பட்டார். பட்டினத்திற்கு சென்றதால் பட்டினத்தார் என அழைக்கப்பட்டார். பட்டினத்து வணிகர் என்பதால் பட்டினத்தார் என அழைக்கப்பட்டார். இவற்றுள் எது சரி என்பதை தேர்வு செய்யுங்க. வினாயன் 7, சும்மா இருப்பதே சுகம். இது யாருடைய கூற்று? பட்டினத்தார், அருணகிரியார், தாயுமானவர் இவர்களில் யாரும் இல்லை.
வினாயன் 8, முன்ன இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டத்தி தென் இலங்கையில், அன்ன இட்டத்தி அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே. இது யாருடைய கூற்று? பட்டினத்தார், அருணகிரியார், தாயுமானவர், இவர்களில் யாரும் இல்லை. வினாயன் 9, பட்டினத்தடிகள் பற்றிய குறிப்புகள். இவர் வாழ்ந்த காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இவரின் கணக்கர் சேந்தனார். உலக நிலையாமை உணர்ந்து துறவு மேற்கொண்டார். இதில் விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா 1 2 சரி, 3 தவறு, 1 தவறு, 2 3 சரி, 1 2 தவறு, 3 சரி, 1 சரி, 2 3 தவறு. இது எதுன்னு தேருங்க. வினாயன் 10, பொறுத்துக. ஒரு பக்கம் நூல்கள், பட்டினத்தடிகள் எழுதிய நூல்கள், இன்னொரு பக்கம் அதில் இடம்பெற்றுள்ள செய்திகள் எதுன்னு பொறுத்துங்க. கோயில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணிக்கோவை, திருக்கழுமல மும்மணிக்கோவை, அடுத்து திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை, அடுத்து திருவேகம்ப முடையார் திருவந்தாதி. இந்த 4 நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் இடம்பெற்ற செய்திகள் பார்த்திங்கன்னா இல்லற முக்தியின் சிறப்பு, சம்பந்தர் பற்றிய செய்திகள், சிறுத்தொண்ட நாயனார் பற்றிய செய்திகள், ஏகாம்பரநாதர் பற்றிய செய்திகள். இதை நேரடியாக பொருத்தணும். 10 வினாக்கள் சொல்லிட்டோம். ஒருவேளை விடை இன்னும் குறிக்காமல் இருந்தால் மீண்டும் ஒரு முறை பார்த்து வினாவை விடையை குறிங்க. விடை சொல்லும் போது விடையை சரி பாருங்க. ஏதேனும் மாறுபட்ட கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். காலையிலே ஒரு விவாதம் நடந்துக்கிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, நான் கேட்டிருக்க அந்த கேள்வி 1000 தாயுமானவர் பாடல்களில் 5 உட்பிரிவு சரிதான், 1452 பாடல்களா 1454 பாடல்களா என்று நீங்கள் குரூப்பில் பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் பார்த்தவரை நிறைய குறிப்புகள் பார்க்கும்போது 1452 தான் வரும்போது சொல்கிறேங்க. அது இப்போது 10 வினாவுக்கும் விடை சொல்கிறேன். விடையை நீங்கள் சரி பார்த்து கமெண்ட்ஸில் நிச்சயமாக பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? வினாயன் 1, தாயுமானவர் பற்றிய குறிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா அவர் பிறந்த ஊர் திருமலைக்காடு என்பது சரிதான். அப்போ 1 சரி. விஜயரங்கநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் அமைச்சராகன்னு போட்டிருக்கேன். அமைச்சராக கிடையாது, கணக்கராக தான் இருந்தார். அப்போ இரண்டாவது தவறு. மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா காலம் 18ஆம் நூற்றாண்டு, அது சரிதான். அப்போ விடை குறிப்பு 1 3 சரி, 2 தவறு, குறில் ஆ. வினாயன் 2, தாயுமானவர் சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அமைப்பு யாது? இதான் இந்த கலந்துரையாடல் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. 5 உட்பிரிவு என்பது சரி. 1452 பாடல்கள், விடை குறிப்பு இ. இதான் நீங்கள் காலைல பேசும்போது 1454 52 பேசுவீங்க. பெரும்பாலான நூல்கள் 1452 பாடல்கள் தான் குறிப்பிடுறாங்க. இதுதான் சரியானதாக இருக்கும். வினாயன் 3, தாயுமானவர் பாடலில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யார் அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு.
விடை குறிப்பு இ. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இது யாருடைய கூற்று என்பதுனா தாயுமானவருடைய கூற்று தாங்க. விடை குறிப்பு ஆ. அடுத்து பட்டினத்தார் பற்றிய செய்திகளில் தவறான இணையை நம்ம தேர்வு செய்யணும். அவருடைய இயற்பெயர் சுவேதராணியர் என்பது சரி. பிறந்த ஊர் காவிரி பூம்பட்டினம் என்பதும் சரி. இவரின் சீடர் பத்ரகிரியார் என்பதும் சரி. அடக்கம் பெற்ற தலம் என்ன அப்படின்னா திருவான்மியூர் கொடுத்துருக்கோம், அது தவறு. திருவெற்றியூர். சரிங்களா? இப்போ விடை குறிப்பு 4 தான் தவறான இணை. 4 எங்கே கொடுத்துருக்கேன்னா ஆளை கொடுத்துருக்கேன், நெடில் ஆ. சரிங்களா? ஓகே. அடுத்து வினாயன் 6, சரியானவற்றை இதில் தேர்ந்தெடுக்கணும். பட்டினத்தால் பிறந்ததால் பட்டினத்தார், அது கிடையாதுங்க, தவறு. பட்டினத்துக்கு சென்றதாலும் அதுவும் கிடையாது, தவறு. பட்டினத்து வணிகராக இவர் இருந்திருக்கிறார், அதனால் இவர் பட்டினத்தார் என்று அழைக்கப்பட்டார். இப்போ இதுதான் சரி. அப்போ சரியான விடை பார்த்தீங்கன்னா 3 எது கொடுத்துருக்கேன்னா ஈயில் கொடுத்துருக்கேன், நெடில் ஈ. அடுத்து வினாயன் 7, சும்மா இருப்பதே சுகம் என்று யாருடைய கூற்று அப்படின்னா தாயுமானவரோட கூற்று. இப்படிலாம் ஒரு கூற்று இருப்பது பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் அவர் எழுதியிருக்காரு, சும்மா இருப்பதே சுகம் என்பது தாயுமானவரோட கூற்று. வினாயன் 8, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. இது யார் கூற்று அப்படின்னா பட்டினத்தாருடைய கூற்று. விடை குறிப்பாக பட்டினத்தாரியல் பற்றிய குறிப்புகள் பட்டிருக்கோம். 1, கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் கொடுத்துருக்கோம், அது தவறு. 10ஆம் நூற்றாண்டில் தான் இவர் வாழ்ந்திருக்கார். இவரின் கணக்கர் சேந்தனார் என்பது சரி. 1 தவறு, 2 சரி, 3 என்பதும் சரிதான். உலக நிலையாமை ஒன்று துறவு மேற்கொண்டாரதும் சரிதான். அவை விடை குறிப்பு நெடில் ஆ, 1 தவறு, 2 3 சரி. வினாயன் 10 பொறுத்துக. நூல்கள் இடம்பெற்றுள்ள செய்திகள். கோயில் நான்மணி மாலை என்ற நூலில் எது பற்றிய செய்திகள் இருக்கும் அப்படின்னா சிறுத்தொண்ட நாயனார் பற்றிய செய்திகள் இருக்கும். இன்னொருத்தர் பேர் இருப்பாங்க சண்டேச நாயனார், அவரும் இருப்பார். அவர் 2 பேர் செய்திகள் பற்றி கோயில் நான்மணி மாலையில் இருக்கும். அப்போ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது சிறுத்தொண்ட நாயனார். அப்போ முதல் 3 அதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கழுமல மும்மணிக்கோவை. இது என்ன யார் இந்த நூலில் சம்பந்தர் பற்றிய செய்திகள் தான் இருக்கும், நேருக்கு நேராக இருக்குது. திருவிடை மருதூர் மும்மணிக்கோவையில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லற முக்தியின் சிறப்பு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். 1 அது. அடுத்து திருவேகம்புடையார் திருவந்தாதியில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரனார் பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்கும். அப்போ விடை குறிப்பு 3 2 1 4. விடை குறிப்பு ஆ. 10 வினாக்களில் நம்ம எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளை பார்த்தீங்க அப்படின்னா அழகு நாளில் தான் அருணகிரிநாதர் மற்றும் வள்ளலார் பற்றிய செய்திகள் நாளை தேர்வில் இருக்குது. நன்கு படிங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.